சமீபத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலியை பார்த்த வாசகி, கவிஞரே நீங்கள் பாதுகாப்பான ஆணை விட்டு விலகிறாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு ஆணுடைய பாதுகாப்பை எப்படி உணர்றது அல்லது பாதுகாப்பற்ற ஆணை எப்படி வகைப்படுத்துறது அப்படின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு சொன்ன பதிலை தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆண் பாதுகாப்பற்ற ஆண் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மூன்று வகை உண்டு. ஒன்று, வன்குணர்வு செய்த ஆண். ரெண்டாவது, அடிமைப்படுத்துகிறான். மூணாவது, அன்பென்ற பேரில் சந்தேகப்படுறான். இந்த வன்குணர்வு செய்த ஆண் இருக்கான்ல, அவன் ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அவளை பலாத்காரம் பண்ணி கொலை கூட செய்வான். இவெல்லாம் பாதுகாப்பற்ற ஆண். ரெண்டாவது, அடிமைப்படுத்துகிறான் இருக்கான்ல, ஒரு பெண்ணுனா இப்படித்தாக்கணும், இவ்வளோதான் அவளுக்கு சுதந்திரம், இதை விட்டு அங்கே போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு தனக்கு கீழே ஒரு பெண்ணை வைக்க ஆசைப்படுறான்ல, அவனும் பாதுகாப்பற்ற ஆண் தான். மூணாவது, பேரன்பு காட்டுறன்ற அடிப்படையில் நீ எங்கே இருக்க, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, இப்போ என்ன பண்ண, நீ எதுக்கு நான் வந்து நான் ஃபோனை கட் பண்ணேன், நீ எங்கே இருந்த லொக்கேஷன் அனுப்பு, ஃபோட்டோ அனுப்பு, இப்படின்னு அன்புன்ற பேரில் ஒரு பெண் மேலே சந்தேகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கான்ல, அவனும் பாதுகாப்பற்ற ஆண் தான். இந்த மூணு பேர்ட்டிருந்து விலகி இருப்பது நல்லது. அதுதான் பெண்ணுக்கு நிம்மதி தரும்.